ஸோ நம்ம எல்லாரும் தேர்வு நேரத்துல ரொம்ப டென்ஷன்ல இருக்கிறோம்ல. ஆனா இன்று நான் சொல்ல போற விஷயம் நீங்க கடந்த தடவை செய்த தவறுகள் பற்றி தான். அப்போ ஒரு தவறு நடந்திருந்தா அதை மீண்டும் செய்யக்கூடாது. நீங்க கடைசி தேர்வுல என்ன செய்தீங்க? கடைசி நிமிஷம் வரை படிச்சீங்களா? தூக்கமே இல்லாம இரவெல்லாம் விழித்தீங்களா? நோட்புக் திறந்ததும் போனை பார்க்கணும் என்ற ஆசை வந்ததா? ஒரு கேள்வி தவறிச்சா? அதனால மார்க் போயிச்சா? இது எல்லாம் நம்ம எல்லாருக்கும் நடந்ததே. ஆனா இப்போ நேரம் வந்திருக்கு, அந்த தவறை திருத்தணும். இந்த தேர்வுக்கு நீங்க கடந்த தடவை செய்த பிழையை தவிர்க்கணும். முதலாவது தவறு, திட்டமிடாம படிப்பது. ஒரு நாள் திட்டம் போடுங்க. நாளைக்கு என்ன படிக்கணும் என்று எழுதிக்கோங்க. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தொடர்ந்து படிச்சாலும் பெரிய வித்தியாசம் வரும். சிறிய டிப்ஸ்: காலை 6 முதல் 8 வரை படிச்சா அந்த விஷயம் மூளையில நீண்ட நேரம் நினைவில் இருக்கும். ஒரு டு டூ லிஸ்ட் போடுங்க. படிப்பதை முடிச்சதும் டிக் பண்ணுங்க. அதை பார்த்தா உங்களுக்கு தானாகவே ஒரு ஊக்கம் வரும். இரண்டாவது தவறு, ஒப்பீடு, கம்பேரிசன். அவன் அதிகம் படிக்கல, ஆனா மார்க் வருது. நான் படிச்சேன், ஆனா வரல. இது ரொம்ப பெரிய நஞ்சு மாதிரி. உனக்கு உன் வேகம் இருக்கு, உன் வழி இருக்கு. நீங்க ஒரு வாரம் சரியாக தொடர்ந்து படிச்சா நீங்க கண்டிப்பா மேம்படுவீங்க. அடுத்து, இடைவேளை இல்லாம படிப்பது. நம்ம மூளைக்கு ரெஸ்ட் தேவை. 45 நிமிஷம் படிச்சதும் 10 நிமிஷம் ஓய்வு எடுங்க. அந்த நேரத்துல ஃபோன் இல்லை. சற்று நடக்கலாம், தண்ணீர் குடிக்கலாம். அப்படி பண்ணீங்கன்னா உங்க ஒரே நாளின் உற்பத்தி இரட்டிப்பு ஆகும். மற்றொரு விஷயம், எதிர்மறை சிந்தனைகள். நாளைக்கு தேர்வில் தோல்வி அடைந்தா என்ன பண்ணுவேன்? எனக்கு தெரியல. இது மூளையை பலவீனப்படுத்தும். அதுக்கு பதிலா சொல்லுங்க, நான் முடியும், நான் தயாரா இருக்கு. ஒரு வார்த்தை மாறினா வாழ்க்கையே மாறும். நீங்க ஒரு அடியாவது முன்னே போட்டீங்கன்னா நீங்க முன்னேறிட்டீங்க. மதிப்பெண் எவ்வளோ வந்தாலும் உங்க முயற்சி தான் வெற்றிக்கான தொடக்கம். ஒரே நாள்ல யாரும் டாப்பர் ஆக மாட்டாங்க. தொடர்ச்சி தான் முக்கியம். அப்படின்னா நண்பர்களே, இந்த முறை நம்ம முடிவு பண்ணலாமா? கடந்த தடவை செய்த தவறை இனிமேல் செய்யக்கூடாது. ஒரு நோட்புக்கில் நான் மீண்டும் செய்யக்கூடாத தவறுகள் என்று எழுதுங்க. ஒவ்வொரு நாளும் அதை ஒரு தடவை பாருங்க. அது உங்க வளர்ச்சிக்கான நினைவூட்டலாகும். ஆனா சில பேரு மட்டும் டாப்பர் ஆகுறாங்க. அவர்கள்தான் 90க்கு மேல் மார்க், ராங்க், ஆப்ரேஷன் எல்லாம் வாங்குறாங்க. அப்படியானால் அவர்கள் ஏதோ ஸ்பெஷல் பிரெயின் உடையவர்களா? இல்ல, அவர்கள் வேற மாதிரி படிக்கும் முறைகள் ஃபாலோ பண்றாங்க. இன்றைக்கு நம்ம அதையே பார்ப்போம். டாப்பர்ஸ் எப்படி படிக்கிறாங்க, நாம எப்படி ஃபாலோ பண்ணலாம்? 1, planning and goal setting. டாப்பர்ஸ்க்கு plan இல்லாம ஸ்டடினு வழி இல்ல. அவர்கள் ஒவ்வொரு நாளுக்கும் வாரத்துக்கும் ஒரு டார்கெட் வைப்பாங்க. எக்ஸாம்பிள், இன்னைக்கு ஃபிசிக்ஸ் ரெண்டு சாப்டர் கம்ப்ளீட் பண்ணணும் அல்லது மூன்று சம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த டார்கெட் ரைட் டவுன் பண்ணி முடிச்சதும் டிக் மார்க் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். நாம இன்றைக்கு ஏதாவது படிக்கலாம்னு ஃபோனை ஓப்பன் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணுவோம். ஸோ டெய்லி பிளான் போடணும். ஒரு ஸ்டடி பிளானர் அல்லது காலண்டர் யூஸ் பண்ணுங்க. அதில் சப்ஜெக்ட் வைஸ் ப்ராக்ரஸ் நோட் பண்ணுங்க. நீங்கள் பிளான் பண்ணால் மைண்ட்க்கு டைரக்ஷன் கிடைக்கும். கன்சிஸ்டன்சி. படிக்கும் டைமை ஃபிக்ஸ்ட் பண்ணு. டாப்பர்ஸ் ஒரு நாளில் படிக்க மாட்டாங்க. அவர்கள் டெய்லி ஸ்மால் எஃபர்ட் கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் படிப்பாங்க. அதால் அவங்களோட பிரெயின் அந்த நேரத்தில் ஸ்டடி மோட்க்கு ஷிஃப்ட் ஆகிடும். எப்படி ஜிம்ல ரெகுலர் போய் பாடி டெவலப் ஆகுறோ, அதே மாதிரி டெய்லி படியரா பிரெயின் ஷார்ப் ஆகுறோ. ஈவன் ஒன் ஹவர் டெய்லி படிச்சா லாஸ்ட் மினிட் ஸ்ட்ரெஸ் ஆகாது. Tip: study 50 minutes plus 10 minutes break. Break டைம்ல ஃபோன் இல்ல, walk, water, stretch. Consistency, last minute marathon. Understanding over memorising. Toppers rote learning பண்ண மாட்டாங்க. அவங்க எதுக்கு இந்த கான்செப்ட்னு புரிஞ்சுக்கிட்டு படிப்பாங்க. எக்ஸாம்பிள், இந்த ஃபார்முலா எங்கிருந்து வந்தது, அதை அனலைஸ் பண்ணுவாங்க. அதால எக்ஸாம் கொஷன் ட்விஸ்ட் பண்ணாலும் குழப்பமாகாது. நம்மோட மிஸ்டேக் மக்கப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே மறந்துடுவோம். So understanding mind set develop பண்ணுங்க. கான்செப்டை புரிஞ்சுனா லைஃப் டைம் ரிகால் பண்ண ஈஸி. ஸ்மால் டிப்: நீங்க படிச்சுட்டு நோட்புக் க்ளோஸ் பண்ணிட்டு சொல்லுங்க, இப்போ நான் இதை என் வேர்ட்ஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறா ட்ரை பண்ணலாம். அது ரீல் லேர்னிங்டா. Four, notes and revision habits. Toppers நோட்ஸை short, கிளியராக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அவங்க ஹைலைட் பண்ணுவாங்க கீவேர்ட்ஸ், ஃபார்முலாஸ், ஹெடிங்ஸ். அதால் ரிவிஷன் டைமில் அவங்க நோட்ஸ் ஓப்பன் பண்ணால் டோட்டல் சாப்டர் சம்மரி இருக்கும். நீங்க படிக்க படிக்க ஷார்ட் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்க. Mind map, charts, flow diagrams use பண்ணலாம். அது போரிங் சப்ஜெக்ட்ஸ்க்கும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். மற்றொரு முக்கியமான விஷயம் ரிவிஷன். டாப்பர்ஸ் லாஸ்ட் மினிட்ல படிக்காம டெய்லி ஸ்மால் ரிவிஷன் பண்ணுவாங்க. டெய்லி 10 மினிட்ஸ் ரிவைஸ் பண்ணு. அது பிரெயினில் மெமரி ஸ்ட்ராங்காக ஸ்டோர் ஆகும். Practice and test yourself. Toppers எப்பவுமே டெஸ்ட் மோடில் இருக்கும். அவங்க previous year question papers solve பண்ணுவாங்க. டைம் லிமிட் செட் பண்ணிட்டு செல்ஃப் டெஸ்ட் பண்ணுவாரு. அதால எக்ஸாம் ஹால்ல டைம் கண்ட்ரோல் ப்ராப்ளம் வரது. நீங்க வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட் பண்ணி மிஸ்டேக்ஸ் நோட் பண்ணுங்க. அந்த மிஸ்டேக் லிஸ்ட் தான் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு secret key. Six, breaks, sleep and mind set. அவங்க படிக்கும்போது ரெஸ்ட்டை இக்னோர் பண்ண மாட்டாங்க.
6 to 7 hours sleep அவங்க மஸ்டா எடுப்பாங்க. மூளை ரிஃப்ரெஷ் ஆகணும், அப்போதான் இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் ஆகும். பிரேக்ல அவங்க motivational music, short walk or meditation பண்ணுவாரு. அது ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் பண்ணும். Remember, tired mind can't focus, so rest and energy equals toppers' secret weapon. Avoid distractions 1 minute. Toppers phone notification, reels, games எல்லாம் லிமிட் பண்ணுவாங்க. அவங்க ஃபோன் யூஸ் பண்ண ஃபிக்ஸ் டைம் இருக்கணும். நீங்க ஸ்டடி டைம்ல do not disturb mode on பண்ணுங்க. ஒரு சப்ஜெக்ட் படிக்கிற டைம்ல வேறு சப்ஜெக்ட் நினைக்காதீங்க. அந்த ஒரு மணி நேரம் முழுக்க மைண்ட் கான்சென்ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸ்மால் ட்ரிக்: ஃபோன் வீட்டில் வெளியில வச்சு படிக்க ட்ரை பண்ணுங்க. ஸ்டடி டேபிள் க்ளீனாக மோட்டிவேஷன் கோட் வச்சு செட்டப் பண்ணுங்க. Positive mindset and confidence 1.5 minutes. Toppers fail ஆகவே இல்லைனா இல்லை, ஆனால் அவங்க ஃபெயில் ஆனாலும் லேர்ன் பண்ணுவாங்க. நான் முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவர்கள் சொல்லுவாங்க, இது கடினம், ஆனால் நான் முயற்சி பண்ணுவேன். அதுதான் டிஃப்ரென்ஸ். நெகட்டிவ் தாட் வந்தா உடனே பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லுங்க. I can do this. நான் டாப்பர் மைண்ட் செட்டில் இருக்கேன். கான்ஃபிடென்ஸ் தான் டாப்பர்ஸோட பேஸ். நீங்கள் உங்களையே நம்பினா ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காக முன்னேறும். 9. Summary and outro. So friends, ஷார்ட்டாக ரீகேப் பண்ணலாம். பிளான்: டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக படிக்க, கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி ரிவைஸ் பண்ணுங்க, test yourself, breaks plus proper sleep எடுங்க, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அவாய்ட் பண்ணுங்க, பாசிட்டிவ் மைண்ட் செட் மெயின்டைன் பண்ணுங்க. டாப்பர்ஸ் போர்ன் ஆகுறது இல்ல, அவங்க டெய்லி எஃபர்ட்ல தான் உருவாக்கப்படுவாங்க.